கடைசியில் ஒரு வழியாக பீரேந்திர சிங் ராஜினாமா செய்துவிட்டார். ஆனால் மணிப்பூரை சாம்பலாக்கிவிட்டுதான் இதை அவர் செய்திருக்கிறார். இருபத்தி இரண்டு மாதங்கள் மணிப்பூர் எரிந்து கொண்டு இருந்தது, இன்னமும் எரிகிறது. வீடுகள், பொது இடங்கள் அனைத்தும் நாசமாகின. ஆனால் பீரேந்திர சிங் எதுவுமே செய்யவில்லை. அவர் நரேந்திர மோடியால் பாதுகாக்கப்பட்டு, மறைக்கப்பட்டு, ஆரவழிக்கப்பட்டு வந்தார். இப்போது அறுபதாயிரம் பேர் தெருவுக்கு வந்துவிட்டனர். இப்போது கடைசி நிமிடத்தில் வேறு ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் தப்பித்துக் கொள்வதற்காக இவர் ராஜினாமா செய்துள்ளார். இவர் ராஜினாமா செய்தது குற்ற உணர்வினாலோ நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றோ அல்ல, பாஜக ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். இது ஒரு அரசியல் தப்பித்தல் வழிமுறை, நீதிக்காக அல்ல. சரி, அது ஏன் இன்று நடைபெற்றுள்ளது? காரணம், பாஜக அரசை காப்பாற்றவே நடைபெற்றுள்ளது. இன்று congress அரசு நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கொண்டு வர இருக்கிறது. எனவே இவர் இதை செய்துதான் ஆக வேண்டும். ஒட்டுமொத்த பாஜக எம் எல் ஏ களும் இவருக்கு எதிராக திரும்பிவிட்டனர். உச்சநீதிமன்ற விசாரணை, எதிர்க்கட்சியினரின் தொடர்ந்த போராட்டமும் இந்த ராஜினாமாவை கட்டாயப்படுத்தியுள்ளன. தவிர உச்சநீதிமன்ற விசாரணையில் இந்த இன வன்முறையில் மணிப்பூர் முதல்வர் பிரேன் சிங்கின் பங்களிப்பு குறித்த ஆடியோ டேப்கள் குறித்து உச்சநீதிமன்றம் அறிக்கை கோரியுள்ளது. நரேந்திர மோடி என்ன செய்தார்? இதை தில்லியில் அமர்ந்து கொண்டு மௌனமாக கவனித்துக் கொண்டு இருந்தார். ஒரு தடவை கூட அவர் மணிப்பூர் வரவில்லை. வன்முறையில் அனைத்தையும் இழந்து வாடும் அந்த மக்களின் துயரங்களை கேட்டறியவில்லை. ராகுல் காந்தியும் அவரது கட்சியினரும் தான் அங்கு வந்து அவர்களின் துயரங்களை கேட்டறிந்தார். துயரங்களுக்கு நடுவே அவர்களோடு இருந்து நடப்பதை அறிந்து கொண்டு நாடாளுமன்றத்தில் பீரேந்திர சிங் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று குரல் கொடுத்தார். ஆனால் மணிப்பூருக்கு முதல்வரின் இந்த கடைசி நேர ராஜினாமா தேவையில்லை. அதற்கு நீதி வேண்டும், நிவாரணம் வேண்டும், அமைதி வேண்டும். பீரேந்திர சிங் போயிருக்கலாம். ஆனா இப்போது அனைவரும் எழுப்பும் கேள்வி என்னவென்றால், இதற்கு மோடிஜி எப்போது பொறுப்பேற்பார் என்பதுதான்.